திருப்பூர் மாவட்டம் மடத்துக்குளம் தாலுகா கணியூர் கடத்தூர் பிரதான சாலையில் உள்ள அமராவதி பாலத்தின் அருகே கடந்த வாரம் ஆற்றில் உலாவரும் முதலையை வனத்துறையினர் பிடிக்க பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் மோகன் வழங்க கேட்கலாம். மோகன், அந்த முதலையை வனத்துறையினர் பிடித்துள்ளார்களா, என்ன விவரங்கள் சொல்லுங்க.
கிருஷ்ணவேணி, திருப்பூர் மாவட்டம் உடுமலை அருகே அமராவதி அணை தொண்ணூறு அடி கொள்ளளவு கொண்டது. இந்த அமராவதி அணையை நம்பி திருப்பூர் மற்றும் கரூர் மாவட்டத்தின் விவசாயிகள் அமராவதி அணையை முழுமையாக நம்பியுள்ளனர். இந்த நிலையில் கடந்த ஒரு மாதத்திற்கு முன் மழைப்பொழிவு அதிக அதிக அளவு வந்தது காரணமாக அமராவதி அணை முழு கொள்ளளவை எட்டியது. இதனால் அமராவதி அணையிலிருந்து உபரி நீர் திறக்கப்பட்டது. இந்த உபரி நீரில் பத்துக்கும் மேற்பட்ட முதலைகள் அமராவதி ஆற்றில் வந்தது. இதில் கடத்தூர், கனியூர் உள்ளிட்ட பகுதிகளில் கடந்த வாரம் முதலை தென்படுவது குறித்து பொதுமக்கள் வீடியோ எடுத்து சமூக வலைதளங்களில் பரப்பினர். இது குறித்து News 7 Tamil செய்தி வெளியிட்டது. இதன் காரணமாக அப்போது சம்பவ இடத்திற்கு வந்த வனத்துறை அதிகாரிகள் கண்துடைப்பிற்காக முதலை இருந்த இடத்தை ஆய்வு செய்துவிட்டு திரும்பிச் சென்றனர். முதலை பிடிப்பதற்கான எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இந்த நிலையில் இன்று காலை கல்லாபுரம் பகுதியில் பெரிய அளவிலான முதலை பாறையில் படுத்திருப்பதை கண்டு பொதுமக்கள் அச்சம் தெரிவித்தனர். உடனடியாக வனத்துறை அதிகாரிகளும் தகவல் தெரிவித்தனர். ஆனால் இதுவரை முதலை பிடிப்பதற்கான எந்த நடவடிக்கையும் இங்குள்ள வனத்துறை அதிகாரிகளோ வருவாய்த்துறை அதிகாரிகளோ செய்யவில்லை என பொதுமக்கள் புகார் தெரிவித்து வருகின்றனர். தொடர்ந்து கடத்தூர், கனியூர், கண்ணாடிப்புத்தூர், கொழுமம், குமரலிங்கம் மற்றும் கல்லாபுரம் இந்த பகுதிகளில் குறிப்பிட்ட இடங்களில் முதலைகள் தென்படுவது அங்குள்ள விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் பார்த்து வருகின்றனர். இது குறித்து தகவல் தெரிவித்தாலும் எந்த நடவடிக்கையும் இதுவரை எடுக்கவில்லை என பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். விவசாயிகள் ஆற்றுப்பகுதிக்கு செல்வதற்கு அச்சமடைந்துள்ளனர். இந்த முதலைகளை பிடிக்க உடனடியாக வனத்துறை அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும். விவசாயிகள் ஆற்றுப்பகுதிக்கு விவசாயத்திற்காக செல்வதற்கு எந்த அச்சமின்றி செல்வதற்கு வழிவகை செய்ய வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.
விரிவான விவரங்களுக்கு நன்றி மோகன்.